மலேசியாவின் மிக நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றிய துன் டாக்டர் மகாதீர் முகமது இன்று நூறாவது வயதை எட்டுகிறார். பல தசாப்த கால அரசியல் செல்வாக்கால் குறிக்கப்பட்ட ஒரு நூற்றாண்டு வாழ்க்கையை அவர் எட்டுகிறார். துன் மகாதீர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தைந்தாம் தேதி கிடா அலோஸ்டாரில் பிறந்தார். ஒன்பது உடன்பிறப்புகளில் அவர் இளையவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று முதல் ஈராயிரத்து மூன்று வரை தேசிய முன்னணி வாயிலாக அவர் பிரதமராக அரசாங்கத்தையும் நாட்டையும் வழிநடத்தினார். அதன் பின் தேசிய முன்னணியை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற உதவிய அவர் மே ஈராயிரத்து பதினெட்டு முதல் ஈராயிரத்து இருபது பிப்ரவரி வரை நம்பிக்கை கூட்டணியின் கீழ் மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்றார். நான்காவது பிரதமராக அவர் மேற்கொண்ட முயற்சிகளுக்காக மலேசியாவின் நவீனமயமாக்கலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இதில் பெட்ரோனாஸ் இரட்டை கோபுரங்கள், K L tower, K L I A நாட்டின் நிர்வாக மையமாக புத்ராஜெயா போன்ற சின்னமான உள்கட்டமைப்பு திட்டங்கள் அடங்கும். மலேசியாவின் முதல் கார் உற்பத்தியாளரான புரோட்டோன் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் நிறுவனத்தை தொடங்குவதையும் துன் மகாதீர் மேற்பார்வையிட்டார். மேலும் ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளுடன் கல்வி, வணிக உறவுகளை ஊக்குவிப்பதற்காக கிழக்கு நோக்கிய கொள்கையை அறிமுகப்படுத்தினார். நூறு வயதை எட்டினாலும் துன் மகாதீர் மலேசிய அரசியலில் இன்னும் மிக ஆளும் சக்தியாக விளங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.